ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா, பாடியில் எப்படி மெஷர் பண்ணி லேயர் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கான செகண்ட் பார்ட் வீடியோ தான். வாட்ஸ்அப்பில் உங்களை உங்களோட மெசேஜ் அனை நிறைய மெசேஜை நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்து தெளிவாக கட் பண்ணி வச்சுட்டேன், அடுத்தடுத்த பார்ட் எப்போ போடுவீங்கன்னு சொல்லி தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணிட்டோம்.
இப்போ மீதி இருக்க லைனிங் எடுத்து கீழ் பார்ட் கட் பண்ணலாம். மீதி இருக்க லைனிங் வந்து எப்படி மடிக்கணுன்றதை பாருங்கள். இதில் ரெண்டு பீஸ் இருக்கா, அதை அப்படியே ஓப்பன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கடைசியாக எண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த துணியை வந்து அப்படியே பிடிச்சி ரெண்டாக மடிங்க. இப்போ கிளாத் வந்து ரெண்டாக இருக்குது, ஈவனாக ஒன்று போல் மடிச்சுக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பக்கம் ஒரு கார்னர் இருக்கா, இந்த கார்னரை அப்படியே இப்படியே கொண்டு போங்க. எது வரைக்கும்னா இந்த பாருங்கள், இது கூட மேட்ச் ஆகுதா? கேதரிங் பேண்ட்லாம் கட் பண்ணுற சேம் டைப்பு தான், இது கூட மேட்ச் ஆகிருக்கும். அதாவது இந்த கார்னர் வந்து இப்படி வரணும், இந்த நம்ம சைடு இருந்தக்கூடிய அந்த கார்னர் வந்து இங்கே போயிடுச்சு பாருங்கள், இங்கே இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு தான் நம்ம இதை கட் பண்ணணும். அப்போ தான் மேக்ஸி ட்ரெஸ்ஸு, அனார்கலி ட்ரெஸ்க்கெலாம் வந்து நமக்கு நல்ல ஒரு ஃப்ளோரல் கிடைக்கும் கீழே, சரியா? இன்னொன்று போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கிடைக்கும். அதனால் இப்போது பேக் பார்ட், ஃப்ரண்ட் பார்ட் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்றத பாருங்க. கரெக்டான மெஷர்மெண்ட் எவ்வளவு, அதாவது இங்கேருந்து இங்கே ஒரு அளவு குறிச்சிருப்போம், அதுலேருந்து ஒரு இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ரா எடுத்திருப்போம், அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருப்போம். இதெல்லாம் விட்டுருங்க. இந்த மெஷர்மெண்ட், இந்த ஃபர்ஸ்ட் லைன் மார்க் பண்ணிருக்கோம்ல, அது மட்டும் எடுத்துக்கோங்க. எட்டரை வருது, அந்த எட்டரை இதில் எங்கே வருது அப்படின்றத நம்ம குறிக்கணும். மேலேருந்து இப்படியே வச்சுட்டே வாங்க. எந்த இடத்துல எட்டரை வந்து மீட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மார்க், அவ்வளோதான். இது ஸ்டிச்சிங்காக ஒரு அரை இன்ச் வந்து மேலே விட்டுருங்க. எதுக்காக இதை விட சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த எட்டரை வச்சாலே சரியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் பிகினிங் ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை நல்லா இழுத்து இழுத்து வச்சுடுறீங்க. ஆக்சுவலாக இந்த பீஸ் வந்து இழுக்கிற தன்மையில தான் இருக்கும். நம்ம வந்து கூட கொஞ்சம் என்ன பண்ணுறோம், இழுத்து வச்சுறதுனால இந்த மெஷர்மெண்ட் வந்து நம்ம ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, சரியா? ஏன்னா இது இது என்னோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், சரியா? அடுத்ததா இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது லைன்ல இருந்து மொத்தம் நமக்கு எவ்வளவு லென்த் தேவை அப்படின்றத பார்க்கணும். மொத்தம் எனக்கு கீழே வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு தேவை. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இன்ச்சில் ரெண்டு இன்ச்சு வந்து லைனிங்க்கு வந்து கம்மியாக தான் எடுக்கணும். அப்போ முப்பது இன்ச் அளவு நம்ம இங்கே குறிக்கணும். கீழே இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது லைன்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு முப்பது இன்ச்சில் குறிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ நம்ம லென்த் எவ்வளோ தேவை அப்படின்றத குறிச்சாச்சு. இப்போ கீழே வந்து அதுக்கு ஒரு அரை இன்ச் அளவு நமக்கு ஸ்டிச்சிங் விடணும். கீழே வந்து மடிச்சு தைப்போம்ல, அதுக்காக கால் இன்ச்சில் ரெண்டு மடிப்பு மடிச்சு தைப்போம், அதுக்காக விட்டுக்கலாம். நம்ம வெட்டும் போது அரை இன்ச்சு விட்டு வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இந்த கீழ்பார்ட்டோட கட்டிங் முடிஞ்சுது. அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து ஜாயிண்ட் தேவைப்படுது. நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, கீழே வந்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது லென்த் வந்து பத்த மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும் எப்படி கரெக்டாக வருது லென்த் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கும் லென்த் வந்து கரெக்டாக வராது. மேக்ஸிமம் லென்த் அதிகமாக அதிகமாக இந்த மாதிரி நம்ம ஜாயின் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இதில் நம்ம ஜாயின் கொடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து எப்படி கீழே உள்ளது வந்து கரெக்டாக இருக்குது, மேலே உள்ள இந்த ரெண்டு பீஸ் மட்டும் நம்ம ஜாயின் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா பீஸ் எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா பீஸை இந்த இடத்துல வைங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த லைன் மேலே ஒரு ஹாஃப் இன்ச் மேலே வரணும். ஏன்னா நம்ம ஜாயின் கொடுக்கும் பொழுது ஹாஃப் இன்ச் அளவு தான் மேலே வர மாதிரி வச்சு ஜாயின் கொடுப்போம். இப்படி வச்சுட்டு இந்த கேர்வ் அளவுக்கே கட் பண்ணி எடுக்கணும். அந்த கேர்வ் வந்து கீழே இருக்கிறது வந்து நமக்கு விசிபிளாக தெரியாது. அதனால என்ன பண்ணிக்கலாம், சிம்பிள் ஈஸி மெத்தட் வந்து அகைன் இங்கேருந்து ஒரு மார்க்கிங் கொடுங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஈஸியாக ஜாயின் வைக்கிறதுக்கான துணி கிடைச்சிருச்சா? அவ்வளோதான். இப்போ நமக்கு ரெண்டு துணி கிடைச்சிருச்சு, மேல ஒரு ஜாயிண்ட் கீழே ஒரு ஜாயிண்ட். இப்போ நம்ம இதை இந்த இடத்துல அட்டாச் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்து கிளாத் வந்து கிடைச்சிரும். அவ்வளோதான். இப்போ கீழே முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம ட்ரெஸ்ஸில் மார்க் பண்ணுற வேலை தான். ட்ரெஸ்ஸில் மார்க் பண்ணலாம். இதில் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஸ்லீவ்ஸ்க்கு எதுக்காவது யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பேட்டர்ன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல, அதனால. சரி, ஓகே, அதை ஃபைனலாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து ஒரு பேட்டர்லையும் பேக் வந்து ஒரு பேட்டர்லையும் கட் பண்ணணும். ஏன்னா ஃப்ரண்ட் வந்து வேற ஒரு ப்ளீட் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் ஸ்டிச்சிங் வீடியோவில். ஸோ அதுக்காக ஃப்ரண்ட் வந்து நம்ம அகலம் நிறைய கட் பண்ணி எடுக்கணும். ஆனால் பேக் பீஸ் மட்டும் கரெக்டாக கட் பண்ணிடலாம். நான் ஃப்ரண்ட்டுக்காக என்ன பண்ணுறேன், இந்த முந்தான துணி இருக்கு இல்லையா, அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃப்ரண்ட்டோட ஹைட் மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த பார்ட் வரைக்கும் ஃபுல்லாக கட் பண்ணிடுறேன். சாரியில் பிரிண்ட்டு வந்து போடுறது கிராஸாக போட்டிருக்காங்க. கிராஸாக போட்டதுனால என்ன ஆகுது, அங்கே நம்ம கரெக்டாக தான் கிழிச்சோம், ஆனால் இங்கே வந்து இத்தனோண்டு தான் வந்துருச்சு. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம அதை இங்கே இருக்கக்கூடிய பார்டரை வச்சு நம்ம டிசைன் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே ஃப்ரெண்டுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை எதுவுமே வெட்டக்கூடாது. இப்போ அடுத்ததாக ஸ்ட்ரைட்டாக நம்ம பேக் கட் பண்ணணும், ஸ்லீவ் கட் பண்ணணும், அடுத்ததாக இந்த லேயர் ட்ரெஸ் வந்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து ஒரு அரை இன்ச் விட்டு கட் பண்ணால் போதும். இது கட் பண்ணி ஆச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறமா அந்த லேயருக்காக கட் பண்ண போகிறோம். லேயர் வந்து நீங்கள் எத்தனை லேயராக வைக்கிறீங்க அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு லேயர் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கான கால்குலேஷன் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. இதையும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது வேண்டாம். இப்போ இதோட கால்குலேஷன் என்ன வரும் அப்படின்னா, இப்போ என்னோட இடுப்போட சைஸ் வந்து முப்பத்தி ரெண்டு சாரி முப்பத்தி நாலு அப்படின்னா முப்பத்தி நாலு இன்ட்டு த்ரீ பண்ணிக்கலாம், ஃபோர் பண்ணிக்கலாம், ஃபைவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு வந்து ப்ளீட் வந்து நீங்கள் தேவைப்படுது. இப்போ சில மெட்டீரியல் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், அப்போ அதுக்கு வந்து நிறைய ப்ளீட் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அப்போ அதுக்கு வந்து ஃபைவ் வரைக்கும் வச்சுக்கலாம். சில மெட்டீரியல் வந்து காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ளீட் வச்சாலே ரொம்ப புஷ்ஷுன்னு தெரியும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக மூணு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து ரொம்ப ஹெவியாலாம் போட விரும்புறதில்ல, எங்கேயாவது ரஃப்யூஸ்க்கு மட்டும் போடணும், ரொம்ப பல்கியாக தெரியக்கூடாது அப்படின்னாலும் உங்களோட ஹிப் சைஸ் எவ்வளவோ அதுலேருந்து மூணு இன்ச் மட்டும் இன்ட்டு த்ரீ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து முப்பத்தி ரெ முப்பத்தி நாலு இன்ச்சை வந்து மூணு மூணால் வந்து நம்ம பெருக்கணும் அப்படின்னா ஆன்சர் என்ன வருதோ அதுதான் இந்த கிளாத்தோட லென்த்து, அதாவது அகலம். சரியா? தேவையான அகலம் அதுதான். உயரம் எவ்வளோ தேவைன்னா இப்போ உங்களோட நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இடுப்புலேருந்து கீழே நமக்கு மொத்தம் எவ்வளோ லென்த்து தேவை, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு தேவை. அந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சை வந்து பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கோங்க. முப்பத்தி ரெண்டில் பாதி எவ்வளவு, பதினாறு. பதினாறை நீங்கள் மேலே பார்ட்டுக்கு பதினாறும் கீழ் பார்ட்டுக்கு பதினாறும் வச்சுக்கலாம். இல்லை இப்போ மேல் பார்ட்டுக்கு வந்து ஒரு இருபது இன்ச்சு கொடுத்துக்கலாம், கீழ் பார்ட்டுக்கு வந்து பன்னெண்டு இன்ச்சு கொடுத்துக்கலாம். அதாவது மேல் பார்ட் வந்து உயரமாகவும் கீழ் பார்ட் வந்து அதை விட குட்டியாகவும் தெரியும். அந்த மாதிரி வச்சாலுமே அழகாக இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி தான் வந்து வைக்க போகிறேன். கிட்டத்தட்ட எனக்கு அகலம் வந்து ஒரு நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சு கிட்ட தேவைப்படுது. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பிடிச்சி நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதில் அறுபது இருக்கும். திருப்பி என்ன பண்ணுறோம், அறுபது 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 நூற்றி இருபது இன்ச் வந்து இருக்குது. ஆனால் நம்ம அதில் நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சுனா இப்போ நம்ம எட்டு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணணும். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ மைனஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிட வேண்டியதான். ஸ்டிச்சிங்லாம் இதை விட தேவையில்லைங்க, நம்ம ப்ளீட்டு தானே வச்சு தைக்க போகிறோம். அதனால் எக்ஸாக்டாக வரணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஒயரம் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஒயரம் நமக்கு எவ்வளோ தேவை, இருபது இன்ச்சு தேவை. இருபது இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா மேல் பார்ட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விடணும், கீழ் பார்ட்டுக்கு அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விடணும். அப்போ ஒரு இன்ச்சு, அப்போ இருபத்தோரு இன்ச்சா நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இருபத்தோரு இன்ச்சு இருக்கு. இப்போ அதை அங்கேருந்து இன்னொரு கட் கொடுத்துட்டு இப்படி கிழிச்சு எடுக்கலாம். இதோட பேட்டர்ன் பாருங்க எந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ இது இருபத்தோரு இன்ச்சுக்கு ஃபுல்லாக இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். எஸ், இருபத்தோரு இன்ச்சு கரெக்டாக இருக்கு. ஓகே, அவ்வளோதான். இது மேல் லேயருக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரியே கீழ் லேயருக்கு நமக்கு தேவைப்படுது. இப்போ இது வந்து எவ்வளோ எடுத்திருக்கிறோம், நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோம். இந்த நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சை டபுளாக எடுக்கணும். அப்போ தான் நம்ம அதை சுருக்க வச்சு கொண்டு வர முடியும். இல்லைன்னா துணி பத்தாது. நூற்றி பன்னிரெண்டு இன்ச்சை டபுளாக பண்ணோம்னா நூறு நூறு இரநூறு பத்து பத்து இருபது ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ இரநூத்தி இருபத்தி நாலு இன்ச்சு. கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இரநூத்தி இருபத்தி நாலு இன்ச் அளவுக்கு கீழே உள்ள லேயருக்கு அகலம் எடுக்கணும். உயரம் வந்து பன்னிரெண்டு இன்ச்சு எடுக்கணும். பன்னிரெண்டு இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி பதிமூணு இன்ச்சா எடுக்கணும். சரியா? ஸோ அதுபடி நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இந்த பகுதியில் வந்து நம்ம இன்னொரு பார்ட் எடுத்தோம் இல்லையா, அது அதுக்கு ஆப்போசிட்ல தான் இன்னொரு பார்ட் வந்து எடுக்க முடியும். ஏன்னா அது வந்து நீளமா தேவைப்படும், அதனால. சரியா? ஸோ இது வந்து கடை கடை நமக்கு எவ்வளவு வேணுன்றதை அளந்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த லென்த் ஃபுல்லாக நான் அளந்துட்டேன். அளந்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா பிளவுஸ் டிசைன் தான் இருக்கு. பிளவுஸ் டிசைனை நம்ம இது கூட போட்டோம்னா நல்லா இருக்காது. அப்போ எனக்கு இந்த சாரீ வந்து என்ன ஆகுது, இதோடவே முடிஞ்சுது. எது எதோட முடியுதுன்னா இந்த நாற்பது இன்ச்சோடவே முடியுது. அதாவது ஃபுல்லாக நான் இப்போ அளந்துட்டு வந்ததில் இந்த இந்த இடத்தோட சேர்த்து நூற்றி அறுபது இன்ச்சஸ் மட்டும்தான் இருக்குது. மீதி நமக்கு தேவைப்படுது. அப்போது நம்ம இந்த இன்னொரு பார்ட் வெட்டிட்டு இந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது அந்த இருபத்தோரு இன்ச் வச்சு வெட்டணும்ல, அந்த இருபத்தோரு இன்ச் வந்து இதோடவே முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் உள்ளது இருக்கக்கூடிய அந்த கிளாத்தில் நம்ம எடுத்துக்கலாம். சரியா? அப்படி இல்லை குட்டி பிள்ளைங்க அப்படிங்கும் பொழுது இந்த கிளாத்தே இப்படி ரெண்டு லேயராக மடக்கணும்னா அவங்களுக்கான லென்த் வந்து கிடைச்சிரும். ஆனால் நமக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ பதிமூணு இன்ச் தேவைப்படுது இல்லையா? ஆனால் இதில் பாருங்க பதினோரு இன்ச் தான் இருக்கு. ஒருவேளை நமக்கு லென்த் வந்து கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்றோம்னா இந்த அளவு எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு கரெக்டாக தான் வேணும் அப்படிங்கும் பொழுது நம்ம நான் சொன்ன மாதிரி தான் எடுக்க முடியும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், பதிமூணு இன்ச்சு நமக்கு எங்கே முடியுதோ அங்கே வச்சு ஒரு கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு துணி தேவைப்படுறதுனால தான் இந்த ட்ரெஸ்ல வந்து இந்த ட்ரெஸ்ல வந்து நமக்கு துணி வந்து நிறைய மீதி வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அவ்வளோதான். ப்ளவுஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்புறமா ப்ளவுஸ் வச்சு நம்ம எதுவும் டிசைன் பண்ண முடியாது. அவ்வளோதான். இப்போ கீழ் பார்ட்டுக்கு தேவையான நூற்றி அறுபது துணி வந்து இதில் இருக்கு. மீதி நமக்கு எவ்வளோ தேவை, இதில் ஒரு நாற்பது ப்ளஸ் அதில் ஒரு இருபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ச்சுக்கு துணி நமக்கு தேவைப்படும். அந்த அறுபத்தி நாலு இன்ச்சு அகலமும் பதிமூணு இன்ச்சு நீளமும் இந்த இடத்துல நம்ம மறுபடியும் எடுப்போம். இங்க வந்து பதிமூணு இன்ச்சு. இதுல பாருங்க, அறுபத்தி நாலு இன்ச்சுக்கு இந்த டேப் வரைக்கும் தானே நமக்கு அறுபது அறுபத்தி நாலு அறுபது இன்ச்சு வரும். அது போக நாலு இன்ச்சு தேவை. ஆனா அதுல இருந்து ஒரு பத்து இன்ச்சு அளவு கம்மியாக தான் இருக்கு. It's okay, அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம ஜாயின் போட்டு பண்ண வேண்டாம். ஒரு வேளை நமக்கு தேவைன்னா மீதி இருக்க கிளாத்ல பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. பட் எனக்கு இதோடவே போதும். அந்த சுருக்கு நான் கொஞ்சம் கேப் விட்டு வச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த கிளாத் வந்து நல்ல ஒரு பஃபினஸ் தான் கொடுக்கு. அதனால நான் எதுவும் பண்ணலை. ஒருவேளை நீங்க வேற நைஸான கிளாத் எடுக்கிறீங்கன்னா ஜாயின் போட்டு எடுங்க, தப்பு கிடையாது. இதுவே நீங்க மூணு லேயரா கொடுக்குறீங்கன்னா இப்போ இதை விடையும் டபுளா எடுக்கணும். ஆனா இங்க நமக்கு துணி பத்தலை. பாத்தீங்களா எவ்வளவு காணும் நமக்கு துணி தேவைப்படுது இந்த ட்ரெஸ் ஸ்டிச் பண்றதுக்கு. அவ்வளவுதான். இப்போ ஓவராலா நம்ம மற்றது எல்லாமே கட் பண்ணிட்டோமா. இப்போ ஸ்லீவ் மட்டும் பெண்டிங்கு. அது போக பாருங்க இவ்வளவுதான் துணி வந்து மீதி இருக்கு.
இப்போ ஸ்லீவ் நான் வந்து வேறு விதமாக ஏதாவது ஐடியா பண்ணி நான் உங்களுக்கு தனி வீடியோவாக நான் போடுறேன், சரியா? ஸ்லீவ் பற்றின ஐடியா நான் இன்னும் வைக்கல. இதுக்கு வந்து எந்த மாதிரியான ஸ்லீவ் செட் ஆகும்னு ஆல்ரெடி பஃப் ஸ்லீவ் இதுக்கு செட் ஆகும், எலாஸ்டிக் வச்சுது. அதை நான் வேற ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டேன். மறுபடியும் அதே இதுக்கு வைக்க வேண்டாம். வேறு ஏதாவது நம்ம ஸ்லீவ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம். ஸ்லீவுக்கு மட்டும் நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ கட்டிங் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதை ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். நீங்கள் இதே பேட்டர்னில் எந்த சுடிதார்னாலுமே கட்டிங் போட்டுக்கலாம். அவ்வளோ தெளிவான கட்டிங் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். நார்மல் ஓப்பன் டாப் கட்டிங் போடுறீங்க அப்படின்னாலுமே இதே ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி போடுங்க, கரெக்டாக தான் வரும், சரியா? Okay, see you next video. Tata, bye bye.